டாடி ட்ரீட் எங்கே போவோன்னு கேட்குறாரு டாடி. வணக்கம் தவம்.
எஸ்கே ட்ரீட்டை கொடுத்துட்டு பேச சும்மா.
மறவன் மறவானா என்னங்க பேர்? சூர்யா புரியல.
எஸ்கேவுக்கு ஒரு ஸ்பேனர் கொடுக்க வேண்டியது தானே? ஆனால் வரவே மாட்டார்ல.
நானும் தென்காசி தான். தென்காசி. ஹாய் அக்கா. ஹாய் அபி.
ஆமாம், கொடுக்குற ஸ்பேனர்லாம் எடுத்துன்னு போயிடுறீங்க, என்னதான் பண்ணுறது?
ஹாய் சதீஷ். ஹாய் தினேஷ். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? போடா புறம்போக்கு கலாட்டா, போயிடுறா அந்த பக்கம்.
டேய் கலா, அவனை பிளாக் பண்ணி விட்றான்.
சாப்பிட்டாச்சுங்க.
அவன் எதுக்கு? அவன் தேவையில்ல விடு.
Good night Nithya, good night. திருநெல்வேலிக்கு கூப்பிட்றாரு உன்னை ட்ரீட்டுக்கு.
வரேன் வரேன், திருநெல்வேலி தானே, அல்வாவா?
டாடி மாதவன் பற்றி கலாய்க்கிறது உன்ன அங்கே பார்.
ம். என்னவா என்னவா?
நீ நின்ன చెప్తాడు చెప్తారు.
குழந்த பேஸ், குழந்த பேச.
ம்.
Okay okay okay. மச்சி வாழைக்கா பச்சி, நான் உன்னை பிச்சி, நீ ட்ரீட் வைக்கவே இல்லை நீனு.
நான் எதுக்கு மறவான்னு சர்ச் பண்ணி பார்க்கணும் முத்து?
ஆமாம், அவர் யார்? பெரிய இராணுவ தளபதி அவரு. சர்ச் பண்ணி பார்க்கறதுக்கு.
நல்லா இருக்கேன் ஜெயராம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? నేను బాగున్నాను, మీరు బాగున్నారా? అవునా மாதவன்?
சும்மாங்க விளையாடின்னு இருக்காங்க.
கலை சேது உங்க ஆத்தால போய் கூப்பிட்டுக்கடா போடா. திருட்டு டேஷுங்களா?
என்ன பண்ணணும்னா மியூட்டை போட்டு பச்சை பச்சையா பே.
டாடி வேற ஹைல ஏதோ పెట్టేసేస్తుంది. போமா போ. மா ஆமா மோகன் பிரதர், ஆமா. ஆனா என்னத்த பிரயோஜனம்? இருபத்தி எட்டு நாள் இருந்ததை இருபத்தி ரெண்டு நாள் ஆக்கிடுறாங்க. அதுவும் இல்லைன்னு கட் பண்ணிடுறாங்க. ட்ரை பண்றேன் எஸ்கே, டென்ஷன் ஆக்குறாங்க எஸ்கே, என்ன பண்ண சொல்றீங்க? அது ஒரு பத்து நாய்ங்க இருக்குது எஸ்கே, டெய்லி வரானுங்க. நம்ம லைவ் திறந்த உடனே வந்துடுறானுங்க. எனக்கு புரியல, நல்லதுக்கு கூட இவ்வளோ வேகமா வேலை பார்ப்பானுங்களான்னு தெரியாது. நம்மளை திட்டணும், நமக்கு கமெண்ட போடணும்னு வரானுங்க. என்ன சொல்றதுனே தெரியல.
என்ன பண்றது? நல்லா இருக்கேன்ப்பா. வந்துட்டீங்களா? உங்க பேர் வந்து என்ன சொன்னீங்க? பிரஜித் இல்ல, பிரதீப். கரெக்டா சொல்லுங்க, உங்க பேர் பிரதீப்பா? என்ன சொன்னீங்க மதியம்? பிரஜித்தா பிரதீப்பா? குழப்பமா இருக்கு, சீக்கிரம் சொல்லுங்க. இரவு வணக்கம் பிரதர். சத்தியமா நான் இல்லை, எனக்கு தெரியும். பாரம்பரிய சமையல் பேர் சொல்லுங்க. நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க? ஆமா ஜெயராம்.
வாயா.
கந்தன் பிரதர் வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? உங்களை மாதிரி நல்ல நல்ல பிரதர்ஸ் தான் இருக்காங்க.
வாங்க.
லைக்கு போட்டு ஒரு ஹாய் சொல்லிட்டு போறீங்க. சில கசுமாலங்க இதுக்குன்னே வருதுங்க. ஆமாண்டா விமல் புறம்போக்கு, ஆமாண்டா. என்ன எஸ்கேப் பண்றது? அப்புறம் பசிக்கும்ல, அப்புறம் சாப்பாடு போடணும்ல. ஆ பிரதீப்.
வாங்க.
ஹாய்.
யார் இருக்கீங்க?
எதுக்கு எதுக்குங்க பிரதீப்? ஹாய். சாப்பிடணும் பிரசாத், நீங்க சாப்பிட்டாச்சா? அப்படியா? ஸ்வீட் பாய் படிச்சனேப்பா. நான் இப்பதான் டீ குடி.